ஹாய், இன்றைக்கி ஒரு சண்டே ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். சண்டேங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சேன். நேற்று பாத்திரமெல்லாம் கழுவாதனால பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு ஒரு 9:30 போல் கீழே போனேன். அம்மா வந்துட்டு சுட சுட இட்லியும் கத்திரிக்காய் சட்னியும் வந்து வச்சுருந்தாங்க. பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு வீடெல்லாம் கூட்டி எடுத்துட்டேன். வெயிலே அடிக்கிறதுனால வந்துட்டு தரை வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அதனால் கீழே இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட்டை வந்து விரித்து அது மேலே தான் வந்துட்டு இப்போ உட்காந்து எழுதுறது, படிக்கிறது எல்லா வேலையும் அதில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ அதை வந்து விரித்து விட்டுட்டு நாங்கள் வந்து ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் நேரம் வந்துட்டு பேப்பர் தான் படிச்சுட்டு இருந்தோம். அவர் வீட்டில் இருந்தால் நான் எந்த வேலையுமே வந்து செய்ய மாட்டேன், சமைக்கிறத தவிர. மோஸ்ட்லி அவர் சண்டே வந்து வீட்டில் இருக்கிறதே ரொம்ப ரேரு. ஏன்னா சண்டேனா மோஸ்ட்லி ஆஃபீஸில் ஒர்க் இருக்குன்னு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சண்டே தான் நாங்கள் மிச்சம் மீதி வச்சிருந்த பேலன்ஸ் ஒர்க் ஏதாவது இருந்தால் பார்க்க போயிடுவோம். ஸோ சண்டே வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிறது வந்துட்டு எங்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி தான் வந்து எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் பேப்பர் படிக்கிறத பார்த்துட்டு பாப்பாவும் வந்துட்டு நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப் நோட் எடுத்துகிட்டு வந்துட்டு என்னமோ எழுதிட்டு இருந்தா. லஞ்சுக்கு காலையிலேயே மட்டன் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு தான் விளையாடுறதுக்கே போனார். கோயம்புத்தூருக்கு வந்துட்டு 220வது பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு கோவை விழா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பேப்பரில் போட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் கொஞ்சம் நேரம் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பாவும் அந்த புக் எடுத்து வச்சுட்டு என்னத்தையும் வந்து படிக்கிறேன்னு என்னமோ பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா ஒரு ஒரு பேஜாக திருப்பிட்டு அந்த வித்தியாசம் கண்டுபிடிப்போம்ல, அதை தான் வந்துட்டு அம்மா இங்கே பாரு நான் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தா. சரி அவளும் என்னமோ பண்ணட்டும், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். துணி வந்து ஒரு லோடுக்கு கம்மியாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவோட school bag, lunch bag, socks இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு கீழே போய் பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். பேப்பர் படிச்சுட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு நான் ஊற வச்சுருந்த பேக்கு, சாக்ஸ் எல்லாம் வந்துட்டு துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வேலையெல்லாம் வந்துட்டு சாட்டர்டே மார்னிங்கே நான் முடிச்சிருவேன். பட் நேற்று பாப்பாவோட ஸ்கூலில் காம்படிஷன் இருந்ததுனால நாங்கள் கிளம்பி போயிட்டோம். வரதுக்கு மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வெயிலாக இருந்ததுனால வந்துட்டு நான் நேற்று செய்யலை. சரி இன்றைக்கி ஃப்ரீயாக தானே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்துட்டு எல்லா வேலையும் வந்து செஞ்சிட்ருக்கேன். இது கார்த்திகை மாதங்கிறதுனால கொஞ்சம் பேர் வந்துட்டு nonveg வந்து சாப்பிட மாட்டாங்க. கார்த்திகை மாதம் ஏன் nonveg சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா, கார்த்திகை மாதம் வந்துட்டு நிறைய மழை வந்து பெய்யும். கர்ணனுக்கு மிஞ்சின கொடையும் இல்லை, கார்த்திகைக்கு மிஞ்சின மழையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்துட்டு கார்த்திகை மாதம் மழை பெய்யும். ஸோ nonveg சாப்பிட்டோம்னா நமக்கு டைஜஸ்ட் ஆகாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகணும்னா ஒரு வகையான வெப்பம் வந்து தேவைப்படுது. சாப்பிடும்போது செல்ஃபோன் பார்க்காத, டிவி பார்க்காத, பேசாத, சாப்பாட்டை பார்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு உண்மையான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்னு தெரியாது, என்ன சாப்பிட்றோன்னு தெரியாது, நம்ம வந்துட்டு ஒழுங்காக சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற ரீசன் சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது கிடையாது. நம்ம கண்ணுலேருந்து ஒரு வகையான ஹீட்டு வந்துட்டு வெளி வருமாமா.
இந்த கோவம் வந்ததுன்னா கண்ணில் அனல் தெறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம கண்ணில் வந்துட்டு ஒரு வகையான வெப்பம் வந்து இருக்குது. இது அந்த காலத்துலேருந்தே சொல்லிட்டு வராங்க. இது எப்படி அப்படின்னா, முனிவரெல்லாம் வந்து தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா அவங்க நம்மளை எரித்து சாம்பலாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதோட உண்மையான ரீசன் என்ன அப்படின்னா, முனிவர்கள் வந்துட்டு ரொம்ப வருஷமாக கண்ணை மூடியே வந்து தவம் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கண்ணை திறக்கும்போது அந்த அதில் இருக்கிற வர ஹீட்டு வந்து தாங்க முடியாமல் எரிஞ்சு சாம்பலாயிடுறாங்க அப்படிங்கிறது தான் கதையாக வந்து நமக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மகாபாரதத்தில் காந்தாரியும் வந்துட்டு ஒரு சில வருஷங்கள் வந்து கண்ணை கட்டிட்டு இருப்பாங்க. அதில் இருக்க வெப்பத்தை தான் வந்து அவங்க ஆற்றலாக மாற்றி துரியோதனனுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த காலத்தில் இதையெல்லாம் யார் நம்ப போகிறாங்க அப்படின்னு இல்லாமல் சயின்ஸும் வந்துட்டு அதை தான் சொல்லுது. நம்ம வந்து சாப்பாட்டை வந்து பார்த்து சாப்பிடும்போது நம்ம கண்ணில் இருக்கிற வெப்பம் வந்துட்டு அந்த சாப்பாட்டு மேலே பட்டு அது வந்து ஒரு வகையான கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து நடக்குது. அந்த சாப்பாட்டை நம்ம சாப்பிடும்போது சீக்கிரமாக வந்துட்டு ஜீரணமாயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு சாப்பாட்டை சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அப்படியான்னு கேட்டுக்காம அது என்ன ரீசன், எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துவைக்கிறதெல்லாம் துவைச்சி போட்டுட்டு கீழே வந்துட்டு லஞ்சு வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மட்டனை தனியாக விசில் விட்டு எடுக்காமல் குழம்ப கரைச்சி ஒன்றாவே வந்து விசில் விட்டு எடுத்துட்டேன். குழம்ப வச்சு விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு சிங்கில் இருக்கிற பாத்திரத்தையும் கழுவிட்டு நான் கவுண்டர் டாப்பையும் வந்துட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்குள்ளே குழம்பு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம பீஸெல்லாம் தனியாக எடுத்துட்டு குழம்புக்கு வந்துட்டு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். மட்டனை வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 5-6 விசில் விடுறதுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3-4 விசில் விட்டிங்கன்னா மட்டன் வந்து நல்லா பூ மாதிரி வந்து வெந்துடும். வயசானவங்களாம் கூட சாப்பிடலாம். குழம்பெல்லாம் வந்து கூட்டி வச்சதுனால அதிலே உப்பு, காரம் எல்லா மசாலாவுமே வந்து பிடிச்சிருக்கும். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியே வாங்கின எந்த மசாலா பொடியும் வந்து ஆட் பண்ணலை. இப்போது கறியை தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீஸெல்லாம் வந்து அதில் போட்டுட்டு இது கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மட்டன் மசாலா வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரை வந்து ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் கடைசியாக கொஞ்சமாக ஒரு கரண்டி குழம்ப வந்து அதில் எடுத்து வந்து ஊற்றிக்கிறேன். நீங்கள் ட்ரையாக வேணும்னா ட்ரையாக வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கிரேவி பதத்தில் வந்துட்டு வைக்கிறதுனால கொஞ்சமாக வந்துட்டு குழம்பு எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். நிறைய பேர் நம்ம குழம்புக்கு அரைக்கிற மிளகை வந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணுவாங்க. பட் அதில் எனக்கு என்னமோ பச்சை வாசம் போகாத மாதிரி இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி வந்து பண்ணுவேன். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு இனி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறது தான். நைட்டு போல் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அம்மா வந்துட்டு கொஞ்சமாக மருதாணி வந்து அரைச்சி கொடுத்தாங்க. ஸோ அவருக்கும் வச்சுட்டு நானும் வந்துட்டு கைக்கு காலுக்கு வந்து வச்சுட்டேன். மருதாணி வைக்கிறதுனால ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகுது, ஒரு நல்ல ஃபார்ச்சூன், அதாவது ஒரு லக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. லக்கு கிடைக்குதோ இல்லையோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்துட்டே இருந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து நான் வச்சுக்கிறேன். இந்த வீடியோ இங்கே முடியுது.
இனி இன்னொரு லாங் வீடியோவில் வந்துட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.